என்னுடைய நாவி கமலத்தில் சுமந்து வந்து என்னுடைய மூளையில் செலுத்தி மூச்சு காற்றை அடக்கிக் கொண்டு இனியும் நான் பெற்றுவிட முடியாத என் வாழ்க்கையின் மணித்துறிகளை இதோ இந்த குரலில் தந்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு கோடி ரூபாய் கிடையாது நடிக்கிறவங்களுக்கு கொடுப்பீங்களா ஒண்ணு சொல்றேங்க நான் கோடிஸ்வரி ஆக முடியாதா நான் தான் எப்ப தெரியுமா அருவின் சுல்தான் பேசுகிறேன் என்றால் எப்பொழுது தமிழ் தெரிந்த உலகில் ஒரு கோடி காதுகள் திறந்து என்கின்ற சொல்லுக்கான விளக்கம் இதுதான் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறைக்கு தலைமை இதை விட சிறப்பானது எதுவும் இல்லை என்கின்ற நிலையில் உங்கள் இயற்கை நிற்கிறதா அந்த செய்த உங்களிடத்தில் இருக்கிறதா நீங்கள் தலைமை வந்து வந்துவிட்டீர்கள் என்று பொருள் நான் இப்படி கேட்கிறேன் அடுத்தவங்களுக்கு நாம ரொம்ப நல்ல லீடர் சூப்பர் லீடர் நம்ம அடுத்தவங்களுக்கு நான் எப்பவுமே சொல்வேன்

ரெண்டு ஆணும் பெண்ணும் கட்டி பிடிச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ கல்யாண நாள் அப்படின்னு போட்டிருக்குது இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி ஆனால் நான் பார்த்தது அந்த போட்டோ பார்த்தது பதினெட்டாம் தேதி அந்த போட்டோவை நான் பதினெட்டாம் தேதி பார்க்குறேன் கட்டி பிடிச்சிட்டு இருக்குது ரெண்டும் கல்யாணம் இன்னைக்கு நான் அதுக்கு முன்னால் ஒரு பத்து நாளாக இருக்கும் போட்டோ ஷூட் முடிச்சு இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுற அந்த கல்யாணம் நடந்திருக்கணும் ஒரு ஊர்ல ஒரு காட்டுல ஒரு கழுதை இருந்துச்சான் கழுதை டோங்கி அந்த கழுதைக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு சில கழுதைகளுக்கு வயிறு நிறைஞ்சா திமிர் வந்துடும் அதுக்கும் திமிர் வந்துருச்சு திமுறோடு நடந்துச்சு பசிச்சு ஒரு புளி உட்காந்துருந்துச்சாங்க புலியை பார்த்து ஒன்றும் சாப்பிடல போல இருக்கு ஆமாம் நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன் எனக்கு தெரியும் நான் புல்லு சாப்பிட்டேன் நீ புல்லு சாப்பிட மாட்டேன் எனக்கு தெரியும் இருந்தாலும் சொல்ற புல்லு சாப்பிட்டேன் பல்ல கடிச்சுக்கிட்டே புலி சொல்லிச்சு நான் புல்லு சாப்பிட மாட்டேன் ஆனா புல்லு சாப்பிடறவங்களை சாப்பிடுவோம் போயிடும் மரியாதையா இருக்கு தன்னை இன்சல்ட் பண்ணிருச்சா புளி அப்படின்னு நினைக்குது கைத எப்படியாவது புளி ஏதாவது சிக்கல்ல மாட்டணும் இல்ல உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கறேன் பசி வந்தா பத்தம் பறந்து போயிடுமாமே உனக்கு சரியா நாலேஜ் இருக்கான்னு கேக்குறேன் இப்ப நான் சாப்பிட்ட என்ன புல்லு என்ன கலர் இருந்துச்சு புலில போயிரு இல்ல சொல்லு போயிடுறேன் என்ன ஒரே வார்த்தை தானே சொல்லு சரி போ கிரீன் சாப்பிட்டது நானு நீ பிடிக்காம சொல்லுங்கள் ப்ளூ ஏய் இந்த பேரே நான் புல்லு சாப்பிட மாட்டேன் ஆனால் கிரீனில் எனக்கு தெரியும் நான் சாப்பிட்டா நான் ரூபா ப்ளூ ரெண்டு பிறக்கம் வருஷமிட்ட ஊத்திடுச்சிங்க சண்டையினுடைய உச்சத்தில் மற்ற மிருகங்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் சிங்கத்தெடுத்த நிறுத்திட்டாங்க இப்போ நம்ம எல்லாருமே இந்த புலியா கைடையா சிங்கமான்னு தெரிஞ்சுக்கணும் நான் யாருமே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க சிங்கத்தெடு போச்சா சிங்கம்ல என்னடா பிரச்சனை சார் நான் சாப்பிட்ட புல்லுக்கு இவன் கலர் சொல்றான் சார் என்னப்பா கலர் சொன்னேன் ஏன் தலை புல்லு கிரீன் தானே தலை பசியோட இருக்க தலை புல்லு தலை போனது வந்து சாப்பிடறேன் நான் சொல்றேன் ப்ளூ நான் சாப்பிட்டேன் கழுத கிட்ட கேக்குது சிங்கம் எங்க சாப்பிட்டேன் உன் ராஜ்யத்துல சாப்பிட்ட சாப்பிட்டேன் என்ன கலரா சாப்பிட்ட கிரீன் எனக்கு தெரியும் சார் இந்த புலி மாதிரியே நீங்களும் புல்லு சாப்பிட மாட்டீங்க ஆனா கலர் சரியா சொல்றீங்கன்னு நம்பிதான் சார் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறேன்

அதே போய் சொல்லிச்சு நீ ராஜா தானே செத்து சுண்ணாம்பாய் நிக்கிற சத்தியத்தை பேசிட்டு என்ன சொல்லிட்ட அதுக்கு அது எட்டி வர போகுது கழுத என்ன கண்டனையை கொடுத்த காரணத்தை சொல்லு சிங்க காரணத்தை சொல்லிச்சு வீட்டுல எடுத்துட்டு போங்க நீ புலி கணக்கில மனிதர்கள் சிறப்பாக இருந்தால் உன் பெயரை தான் சொல்லிக்கிறார்கள் வீரத்தில் சிறப்பாக இருந்தால் உன் பெயரை தான் சொல்லுகிறார்கள் நீ மிக அற்புதமான ஒரு மிருகம் கழுத மாதிரியான விலங்கோட ஆர்கி பண்ணனல தான் உனக்கு சைலன்ஸ்ங்கிற தண்டனை அது சொல்லிட்டு சொல்லுச்சிங்க ஒண்ணு அதான் நமக்கு பாடம் கழுதை எப்பவுமே தன் நம்புறத மாத்திக்காது எவ்வளவு அறிவுரை சொன்னாலும் மாத்திக்காது அறிவுரை சொன்னவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம ஓடாது அதனால டோன்ட் ஆர்கியூ வித் டோன்ட் ஸ்டே டைகர் ஸ்டே லைக் லயன் அவ்வளவுதான் யோசிச்சு பார்க்கிறேன் இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் யாரிடத்தில் எப்படி பேசுவது எப்படி பேசாமல் நான் சொற்களால் நான் உண்மையில் சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்கிறேன் நான் சொற்களால் ஆனவள் இந்த உலகத்திற்கு மட்டும்தான் மேடைகளில் நான் சொற்களால் ஆனவள் எனக்குள் நான் மௌனங்களால் ஆனவள் நான் நிறைய மௌனத்தோடு இருக்கிறேன் நிறைய வாசிக்கிறேன் நிறைய பயணம் செய்கிறேன் யோசித்து பார்த்தால் இது எல்லாம் செய்வதால் தான் இது கிடைக்கிறது என்பதுதான் அடிப்படையில் உண்மை எதை செய்வதனால் எது கிடைக்கும்

புத்தகங்கள் வாழ்ந்து வாசியுங்கை புத்தகங்கள் வாசிக்க தெரிந்த பெண்களை பார்த்து அவர்களை ஏமாற்ற இந்த உலகம் அச்சப்படுகிறது இத கையில புத்தா நீங்க சின்ன பெண்கள் சொல்ல உண்மையாவே நீ ரொம்ப ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறையா ஒரு ஒரு அட்டாச்சன் வரும்னு நினைக்கிறேன் கையில புக் எடுத்துட்டு போ அது நெறக்க மாதிரியான ஒரு புக்ஷேக் வேறிப்போம் கை நான் சொன்னா உங்களுக்கு ஏன் கோபம் வருகிறது ஒரு புக் பெரிய கையில புடிச்சு போ டாப்பிக்கே போதும் உண்ணாலங்கிறத தள்ளி நிற்கும் உங்களுக்கு நல்ல தலைவராக நீங்கள் இருக்கிறீர்களா உங்களுக்கு நல்ல நண்பனாக நீங்கள் இருக்கீங்களா உங்களுக்கு நல்ல ஆன்றநேயனாக நீங்கள் இருக்கிறீர்களா நீங்கள் உண்மையிலேயே lider ஆவதற்கு தகுதி உடையவர்களாக இருக்கிறீர்கள் புத்தக வாசிப்பு என்பது சாதாரண விஷயம் இல்லை என்கிட்ட மீரா மேடம் கேட்டாங்க சோத்தா சோத்தா என்ன இப்ப பார்த்தா செயிர வேளையே வந்துதான் பேர்லாம் காணாம போயிடுங்க அவங்க தந்துட்டார் அவங்க பேராசிரியர் உங்க பேச்சாளர் பேர் பேர்

வேணா படிச்சுக்கோங்க ஏன் படிக்கணும் அப்படிங்கறத நான் சொல்றேன் இப்போ துண்டு சீட்டு அது ஹீப்ரூவ்லயோ அரபிலையோ சமஸ்கிருதத்திலேயோ வேதங்கள் இருக்கும் இல்லையா அந்த மொழியில ஏதோ எழுதி கிடக்குது வேதம் படிக்கின்றவர்கள் என்ன பண்ணீங்க பல பேருக்கு வேதம் வாசிக்க வாசிக்க தான் தெரியுமே தவிர என்ன வாசிக்கணும் புரியாது நம்ம நாட்டில் அந்த ஒரு நிலை இருக்கு நான் இப்படி கேட்கிறேன் எடுத்து கண்ணை ஊட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கங்க அது ஒரு குறும்புக்காரன் அந்த மொழியில கேட்டா அவர் எழுதி போட்டிருக்கான் கண்ணை ஒத்திக்கலாமா குப்பையில போடலாமான்னு தெரியணும்னா படிக்க படிக்க தெரியும் எதையெல்லாம் படிக்க கூடாது என்று தெரிந்து கொள்வதற்காக படிக்க வேண்டும் யாரெல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்காக படிக்க வேண்டும் அன்றாடம் நம் தலைமைத்துவத்திற்கான முதல் கலக குரல் இந்தியாவிலேயே எழுப்பப்பட்ட இடம் வேலூர் சாதாரணமான மண்ணில்லை இந்த கலக குரலினுடைய அடியாளத்தில் இருக்கக்கூடிய கந்த நிலம் இல்லை சாதாரண நிலம் இல்லை இந்த தொண்டை மண்டல் இவர்களின் விழிப்புணர்வு கொண்டு வந்து கொண்டு வந்து கொள்வதற்காக எந்த வார்த்தைகளையும் இந்த புத்தகங்களிலிருந்து இந்த தலைமுறை எடுத்துக் கொள்ள வேண்டும் நேற்று சும்மா ஏதோ ஒன்னு படிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு குறிப்பு வந்துதுங்க என் மனதிலே பல விஷயங்களை வெளிச்சமாக்கிய குறிப்பு நான் உங்களுக்கு கடைசிக்கு போறேன் கட்டாச்சாரத்துல பேசிட்டு இருக்கும் பொழுது இதே புத்தா தான் திடீர்னு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது அத சொன்னேன் உலகத்துல எவ்வளவு போராடினாலும் எது தெரியுமா வேணும் நம்ம எல்லாருக்குமே எவ்வளவு போராடினாலும் எது நமக்கு மிக மிக அத்தியாவசியம்னா பெண்களுக்கு சொல்றேன் மார்ச் எட்டாம் தேதிக்கு மகளிர் தினம்ல ஒரு மெட்டீரியல் வச்சிருக்கேன் பெண்களுக்கு சொல்லணும்னு வச்சிருக்கேன் அது வரைக்கும் காத்திருக்கீங்களா இப்படி சொல்லிடுவா

மெமரி எனக்கு அதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல ஏன்னா அது தவிர்த்து மற்ற எந்த குப்பையையும் நான் சேர்த்துக்கிறதே இல்லை சரியா இன்னும் ரொம்ப அழகான விஷயம் சொல்லவா மகாபாரதத்துல பெரிய மனித சமூகத்தின் சாபம் சொல்லப்பட்டிருக்கு பெரிய சாபம் என்ன தெரியுமா யாருக்கு கிடைத்த சாபம் தெரியுமா கர்ணனுக்கு கிடைத்த சாபம் உன் உயிர் போகும் பொழுது அந்த உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீ கற்ற கல்வி மறந்து போகும் என் வாழ்க்கையின் ஆகப்பெரிய வரமே நான் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கற்றது கூட எனக்கு நினைவில் நிற்கும் என்பதுதான் கல்வி என்பதே நினைவில் நிற்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதம்தான் கற்பது எதற்கு தெரியுமா முக்கியமான சூழல் வருகின்ற பொழுது வெளிப்பட்டு அதை ஆழ்வை செய்வதற்கு ரகசியம் சொல்லவா எனக்கு வயசான அப்புறமாவும் ரொம்ப தள்ளாத வயதான பிறகும் இயற்கை எனக்கு உயிர் கொடுத்திருந்தால் ஒரே வரம்தான் கேட்பேன்

படிக்கின்ற பொழுதெல்லாம் எந்த புத்தகம் உன்னை வெளியேறுகின்ற பொழுது ஒரு நூலகத்திற்குள் நுழைந்து வெளியேறுகிறேன் இன்னொரு விஷயம் நீங்கள் வரலாற்று நாயகர்களை சந்திக்க வேண்டும் என்றால் புத்தகங்களை சந்தியுங்கள் நீங்கள் காலத்தை கடந்த சூப்பக்கமாக போக வேண்டும் என்றால் கடந்த பலத்திற்கு போக வேண்டும் என்றால் புத்தகத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் இதெல்லாம் பெரியவர்கள் நமக்கு தருகின்ற புத்தகங்களின் மீதான கருத்துகள் புத்தகங்கள் வாசிக்கிறது ஒரு புரங்கம் இருக்கட்டும் காசு கொடுத்து வாங்குங்க மூணு பேருக்கு மட்டும் நன்றி போனா கிட்ட வருவாங்க இது ஆபத்து அதுதான் காவல் தலைமை குணம் ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் நமக்கு நாமே சில விஷயங்களை நன்றாக பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் தலைமை குணம் என்பது மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்ற நமக்கு நாமே வழிகாட்டிக் கொள்ளுகின்ற மாபெரும் வித்தை அந்த வானம் வீட்டை செய்ய வேண்டும் என்றால் அன்றாடம் நாம் கற்க வேண்டும் அன்றாடம் கற்றுக்கொண்டு வர்ற எப்படி இப்போ இவ்வளவு வைக்கால வைக்காத கட்டிட்டு இருக்கிறேன் மேல எழுந்திரிச்சு போட்டோவுக்கு மட்டும் வந்து போஸ்ட் கொடுத்தாங்க ஒரு அம்மா பேச்சு டீட்டெயிலே வரல அங்க நீங்க பேசிட்டு இருக்கிறேன் நான் சொன்னது கூட உங்களுக்கு தெரியல நீங்களே பத்து செஞ்சுக்கோங்க நம்மளதான் சொன்னாங்க என்ன நோக்கத்திற்காக வந்தோம் அந்த நோக்கத்தை நான் விருப்பம் அங்க ஒரு பேச்சு சில பேருக்கு கலிச்சிருக்கலாம் ஆசிரியர் இல்லையா அம்மா இல்லையா வலிக்க பண்ணிக்கோனுக்கு தான் சொல்லுவோம் ஆனா கடைசியா திரும்பி பார்க்கும்போது இனிக்க இனிக்க வாழ்க்கை இருக்கும் அதற்காக தான் வலிக்க வலிக்க சொல்றது இப்ப தோன்றிய புகழோடு தோன்றுதான் ஒரு குறள் இருக்கா இருக்கா குரலை முடிங்க பார்ப்போம் தோன்றிய புகழோடு தோன்றுத சூப்பர் என்ன அர்த்தம் பாதியா தான் சொல்லுவாங்க நீ சொல்லு அதனால அவங்க கூட்டிட்டு வந்துருக்கு

அந்த போட்டோவை நான் பதினெட்டாம் தேதி பாக்குறேன் கட்டி பிடிச்சிட்டு இருக்கு ரெண்டும் கல்யாணம் இன்னைக்குதான் அதுக்கு முன்னால ஒரு பத்து நாளாவது இருக்கும் போட்டோ ஷூட் முடிச்சு இன்னைக்கு பிரார்த்தனை பண்ற அந்த கல்யாணம் நடந்திருக்கணும் நான் கேட்கிறேன் தோன்றி பண்ணுவாங்க போவாங்க நமக்கு நீங்க முஸ்லிம்கள் குரல் படிச்சுக்கோங்க படித்துக் நமக்கான புகழ் புகழ் புரிந்த இல்லை ஒரு பெண் அல்லது ஆண் ஒருத்தருக்கு அவர்களால் சபையில் ஒரு சிங்கம் போல் நடக்க முடியாது என்கிறது அப்படி என்றால் திருமணம் செய்து கொள்வது புகழ் இருபத்தி ஏழாம் தேதி புகழோடு இருக்குங்க அந்த வாழ்க்கை வாழ்ந்து விட்டு இருபத்தி எட்டாம் தேதி பேனர் கட்டி இருந்தா கோஞ்சீர் புகழோடு தோன்றுக சரி இது சொல்ற விட்டு இன்னொன்னு திருச்சி ரோடு ஒரு பொண்ணுங்க இங்கெல்லாம் இப்படி பேனர் கலாச்சாரம் இருக்குன்னு தெரியாது நான் இங்க இருந்து நூத்தி முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறேன் சென்னையில இருக்கிறேன் இதுல ஒரு பொண்ணு இப்படி போறா மனப்பெண் ஒரு பையன் இந்த முந்தாணி அப்படி பிடிச்சு விடுறான் மனமகன் அந்த பொண்ணு இப்படி திரும்பி பாடுவோம்